Good morning. How are you? <laughs>
வணக்கம், நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்ல இந்த வீடியோவில் நீங்கள் எந்த வண்டி பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு டாடா ஏஸ் ஹெச்டி வந்திருக்குது. ரவுண்ட் எயிட் லைட்டில் பதினாலில் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா வந்துச்சு கண்டிப்பான முறையில்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப thanks மாப்ள.
ஹெச்டியும் வந்துச்சு, இதுவும் வந்துச்சு. இந்த பீஸ் கிடைக்கிறது ரேரு. ஹெச்டி கூட ஈஸியாக கிடைச்சிடும். இது ஒன்று ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில தான் வந்துச்சு. இந்த வண்டி ப்ரொடியூஸ் ஆகி வந்த கம்பெனி விட்டு வெளியே வந்தது.
இந்த வண்டி
பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சு உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் லைவ் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. அது போக பார்த்தீங்கன்னா ஓனர் கண்டிஷன் இது வந்து மூணு ஓனர் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு ஓனர் கூட தான், ரெண்டு ஓனர் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இது மூணு ஓனர், ஒரு ஓனர் கூட. ஆனால் அந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் சேஸு தெளிவான இன்ஜினோட இருக்கு, சேஸும் தெளிவான சேஸோட இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் வந்து புது டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு அரை கண்டிஷனில் இருக்குது. நடுவில் மட்டும் வரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி அரை கண்டிஷன் தான். இது ஒரிஜினல் எம்ஆர்எஃப்ல புதுசாக
இதுக்குள்ள இருந்தா இதை வெளியெடுக்க நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலி உண்மையான கொட்டன் பார்த்தா அது இதுதான்.
போட்டுருக்கு. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் இறக்கியிருந்த பாடியே இப்போ தான் ஏற்றிருக்கிறாங்க. அது ஓடி ஒரு பிளேவுட்லாம் உங்களுக்கு புதுசாக தான் இருக்குது. சைடில் உங்களுக்கு பலகை மட்டும் லேசாக ஒரு இந்த பொருள் வச்சிருக்கு. அதை பொருளை சொல்லக்கூடாது.
உதிர்ந்துருச்சு, கொஞ்சம் லேசாக உதிர்ந்துருக்குது. ஆனால் இந்த சைடு நல்லா இருக்கு, அந்த சைடு மட்டும் லேசாக உதிர்ந்துருக்கு. மற்றபடி இந்த பிளாட்ஃபாரம் அதெல்லாமே உங்களுக்கு சுத்தமான கண்டிஷனில் தான் இருக்குது. தொட்டி கண்டிஷனும் உங்களுக்கு இதுதான். பிளேவுட்லாம் சுத்தமாக இருக்குது. இந்த பிளேவுட்லாம் உங்களுக்கு புதுசு தான். மற்றபடி பாடி சைடு ஆங்கிள் எதுவுமே இத்து போகாமல் தெளிவான கண்டிஷனில் இருக்குது. கேரியல் வந்து உங்களுக்கு பாடி அளவுக்கு இல்லை, உங்களுக்கு குட்டை கேரியல் தான். ஸ்டெப்னி வைக்கிறதுக்கு உரிய ப்ராக்கெட்லாம் இருக்குது. ஒரு கயிறு வச்சுக்கலாம், தார்பாய் வைக்க முடியாது, அந்த மாதிரி சின்ன கேரியல். ஓகேவா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், இந்த கண்டிஷனு இவ்வளோ தெளிவான கண்டிஷனுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவோட ரெண்டு டயர் புதுசு போட்டு பாடி லேட்டஸ்ட்டுக்குரியதை ஏற்றி உங்களுக்கு சொல்கிற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸே. நீங்கள் இது தவிர்த்து நேரில் வந்தீங்கன்னா இதை தவிர்த்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டை நம்மளால் குறைச்சி பண்ணி தர முடியும். ஃபினான்ஸ்னாலும் இந்த வண்டிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. அப்படியே நான் விலகுனேன்னா அங்கே தெரிகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு தோஸ்து, அந்த வண்டியை அடுத்த லோ பட்ஜெட்டாக இந்த வீடியோவில் கவர் ஆகணுன்றதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாக போட்டிருக்கேன். இந்த வண்டி வந்தோடனே சரி போடுவோம் வீடியோ, அது வரைக்கும் ஷார்ட்ஸ் போடலான்ட்டு ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருப்பேன். வீடியோ போட்டு ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிருக்கும். சரி, இப்போ அந்த வண்டிக்கு போகலாமா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் தோஸ்து. பதினாலு மாடல் சஸ்பென்சர் நினச்சிடக்கூடாது, இது வந்து கட்டு டைப்பு.
ஜெயம் ஜெய ஜெயம் ஜெயரே இந்த புடி.
ஆமாம், இந்த வண்டி வந்து கிடைக்காத வண்டி, கிடைக்கும். ஆனால் பதினாலில் கிடச்சிச்சுன்னா சஸ்பென்சரை தான் மே மோஸ்ட்லி இருக்கும், மெயின் ஆக்சியல் கிடைக்காது. இது மெயின் ஆக்சியல் டைப்பு. அதனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டே ஆகணுன்ட்டு யோசித்தது. சரி, வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சொல்லிட்டேன் ஏற்கனவே. எஃப்சி இன்சூரன்ஸ் எப்படா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முடிஞ்சு ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அந்த பதினாலு டாடாஸ் மாதிரியே தான் இதுவும் மூணு ஓனர் ஆயிருச்சு. நீங்கள் வாங்கினீங்கன்னா நாலாவது ஓனர் ஆவீங்க. நம்பர் எந்த ஒரு நம்பரும் பார்த்தீங்கன்னா வண்டியை மறைவா நிப்பாட்டிட்டு இந்த பின்னாடி காட்டுறப்ப நம்பர் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறத காட்டில நீங்களே பார்த்துக்கலாம்.
அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டயர் கண்டிஷன் எப்படி இருக்குன்ட்டு புது டயரு ஃப்ரண்ட்டில் ரெண்டு புதுசு போட்டிருக்கு. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கண்டிஷனில் வாழைக்கா பட்டன் இருக்குது. லைவில் லைவ்லன்ற இப்போதைக்கு போட்டிருக்குது. பேட்டரி பார்த்தீங்கன்னா பவர் பேட்டரி, புது பேட்டரி மாட்டி இருக்குது. ஸ்டார்டிங் கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்குது, சேஸும் தெளிவாக இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு இவ்வளோ தான் இருந்துச்சு, இவ்வளோ ஒரு ஒன்னே ஆள் அடி கிட்ட கூட்டி இருக்குது பாடி.
ஏன்னா மதுரை டைப்பில் இருந்தால் தான் கொஞ்சம் எல்லா லோடுக்கும் செட் ஆகும் அப்படின்றதுக்காக ஆல்ட்ரு பண்ணியிருக்குது உயரம். ச ஆங்கிள்லாம் வலுவான ஆங்கிள் தான். பைப்பு கூட கனமான பைப்பு போட்டிருக்கு. அருவா கே கேரியல் போட்டிருக்குது. உங்களுக்கு தார்பாய், கயிறு, டயர், ஸ்டெப்னி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதில் வச்சுக்கலாம். ஒரு வழியாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். டிஎன் அறுபது தே தேனி நம்பர் தான் உங்களுக்கு.
மாப்பிள்ளைடா தேனியில இருந்து.
அடங்குய்யால எலக்ட்ரிஷன்ட்ட போயிட்டு வந்தேன் நேத்தான். டேஞ்சர் லைட்டு ஒன்று இருக்குது, ஒன்று காணும். கவர் ஆகாத வீடியோவில் இங்கே இங்கிட்ட ஒரு டேஞ்சர் லைட்டே சட்டே காணும்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
சரி மாட்டிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்கணும், அதுக்கு தான் வீடியோவே உள்ளே வந்திருப்பீங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சு ரூபா,
முதல்ல டீ சாப்பிட வந்தா ஒரு இடத்துல நெல்லு, மரியாதை கட்டு போகும். சரி குடியா.
நாலே கால் ரூபா சொல்கிறோம். இந்த ஆங்கிள் புதுசாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வண்டியை எடுத்து வெளியே நைட்டி போட்டு வீடியோ எடுக்க சோம்பேறித்தனம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வாழ்கிறது கஷ்டம், சாகிறது பெட்டர்.
இப்போ என்ன பெரிய பஞ்சாயத்து தெரியுமா? மைக்கை சார்ஜ் போட மறந்துட்டேன். பவர் பேங்க் கனெக்ஷனில் தான் மைக் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நம்புறேன். இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுதானேன்னு தெரியல. இதெல்லாம் விட என்னன்னா நான் வச்சிருக்கிறதுக்கு என் ஃபேஸு கவர் ஆகுதான்னு தெரியாது. அங்கிட்டு என்ன நடக்கு எனக்கே தெரியாது. வச்சுட்டு வந்துடுவேன், நானா பேசுவேன் லூஸ் மாதிரி. கவர் ஆகலைன்னு சொன்னா கட் பண்ணி விட்டுருவேன். சரியா? சைடு பாடி காட்ட முடியல. இதை இப்போ இந்த இந்த ஆங்கிளை பார்த்துக்கோங்க. எப்படினாலும் நீங்கள் அட்வான்ஸ் ஃபோனில் கால் பண்ணி ஜிபேல போட்டுற போகிறதில்ல. அட்வான்ஸு நேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பீங்களா? அப்போ கண்டிஷன் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு அந்த சைடு காமிச்சல அதே கண்டிஷன் தான் இந்த சைடு. ஓகேவா? வாங்க.
போ. நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம். அங்க என்ன கிணறா வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா.
இவனை வீடியோ போட்டிருக்கேன் நானே தெரில. ம் டிஎன் அறுபத்தி ஏழு போட்டிருப்பேன். வேற ஒன்றும் இல்லை, அட்வான்ஸ் ஆயிருச்சு.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்.
குளிச்சோடனே வேகமாக நடக்கிறது தப்பு, வேகமாக நடக்கிறது கூட தப்பு இல்லை, ஆனால் நிற்கக்கூடாது. நின்றுச்சுன்னா வெந்து ஊத்திரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் தோஸ்து. இதில் என்னடா ஸ்பெஷலு, நீ ஏற்கனவே அஞ்சாறு வண்டி போட்டிருக்க, எல்லாம் ஒரே கண்டிஷன் தான் இருக்குது. ரேட்டை கேட்டால் கமெண்ட்டில் சொல்ல மாட்டேன், நேரில் வான்ற. ஸோ நாங்கள் பண்ணுறது தனியாக நான் பாட்டா வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? தனியாக லூசு மாதிரி பேசுறது. வாங்க சேர்ந்து பேசுவோம். வண்டியை பாருங்க, கண்டிஷன் பிடிச்சுன்னா அட்வான்ஸ் போடுங்க. இந்த பத்தொம்போதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அஞ்சு போல்ட்டு, அஞ்சு போல்ட்டில் ஏற்கனவே ஒரு வண்டி போட்டிருப்பேன். அது ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, பிஎஸ் சிக்ஸு வந்துடும். இது வந்து உங்களுக்கு சென்சார் வேணாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இது. வண்டி தெளிவான வண்டி, டிஎன் எண்பத்தெட்டு நாமக்கல் நம்பரு. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சுச்சு, ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோம்.
எங்க எதை பார்த்தாலும் குனிஞ்சிடுறாரு.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரு அறுபது பர்சன்ட் ரேடியல், ஓகேவா? கம்மி தான், அறுபது பர்சன்ட் இருக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? வாங்க அதுக்குரிய ரேட்டை பேசிக்குவோம். இந்த ரேட்ல இருந்துடா பேசணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நான் என்ன ரேட்டே சொல்லலை.
முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
இந்த வண்டி பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக நல்லா கனமாக நாமக்கல் சைடில் கொஞ்சம் கேபின் மட்டத்துக்கு அவங்க கட்டினது அப்படியே இருக்குது. பாடியெலாம் தெளிவாக தான் இருக்குது. பாச்சனல் போட்டு எல்லாம் அங்கெல்லாம் ஒன்றரை கால் போட்டு வலுவாக தான் இருக்குது. இதுக்கு பேட்ரி எஸ்எஸ் சோனிக்கில் போட்டிருக்கு, சுத்தமாக தான் இருக்குது. பேட்டரிலாம் நல்லா தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சை, அட கர்மமே. ஐயோ, ஏய், இது பிழைக்கிறா தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு.
கிலோமீட்டர் இந்த வண்டிக்கு எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் சில்லறை ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு ஐ மீன் இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்றது. நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்றது. தவறான ரேட்டை சொல்லிட்டு ரொம்ப கால்குலேஷன் போட்டிருக்காங்க.
பத்மநாபன் பட்ஜெட்.
பத்தொம்போது மாடலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து நாலே ஹால்னு சொல்லிட்டேன். வீடியோ எடுக்கிறப்ப தப்பாக சொல்லிட்டேன். அதுக்கு முந்தின வண்டி அதோட ரேட்டுனால அதே திருப்பி சொல்லி வச்சுருக்கிறேன். வண்டியோட ரேட் வந்து ஆறு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். இதுதான் வண்டியோட ரேட்டு. எவ்வளோ? ஆறு எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது, எப்பயும் போல் சொல்கிறது தான். நீங்கள் நேரில் வாங்க, அட்வான்ஸோடு வாங்க, ஃபினான்ஸ் போட்டு தந்துடுவோம், ஆர்சி பக்காவாக முடிச்சு கொடுத்துருவோம்.
First of all, don't forget to subscribe my channel and like, comment, share, and please don't skip my video.
இந்த வீடியோவில் அவ்வளோதாங்க. வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் போகிற உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. நன்றி, வணக்கம்.
வரட்டா மாமே?